K U T T Y M A Kuttyma, T A M I L Tamil T V T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க பெரிய ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல ஒரு படத்தோட பிரஸ் மீட் வீடியோவை பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
மேடையில பேசி ஜாஸ்தி அனுபவம் கிடையாது. அதனால பிழை ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க. ஆஹ் பேசுறதுக்கு நான் ரெடியாகவும் இல்லை, நான் பேச கூப்பிடுவாங்கன்னு நினைக்கவும் இல்லை. இருந்தாலும் இந்த ஒகேஷன்ல பேசாம நான் வேற எங்க பேசுவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, I love to speak on this stage because this production is a wonderful movie. Uh, Vikram Rajeshwar and uh, Keshav uh, have been a joy to work with, plus the production house, I should say. I've never felt, அதாவது எதுவுமே uh, uh, தேவைப்படுற மாதிரி எனக்கு ஒரு சுச்சுவேஷனே வந்தது இல்லை. கேட்டதெல்லாம் வந்துடுச்சு. கேட்கறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு ஆக்சுவலா. வெரி அண்ட் இந்த ஷூட் பொறுத்த வரைக்கும் uh, நிறைய ஸ்டாப்பேஜஸ் இருந்துச்சு. ஃப்ளட்டுனால இருந்துச்சு, மழை பயங்கரமா இருந்துச்சு. And star cast, if you see, are all big star cast, all very busy artist. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்த்து அஹ், திருப்பி ரீபிளான் பண்ணி ரீஸ்கெடியூல் பண்ணி அது பண்றதே ஒரு achievement. Thanks to the production house. Thank you very much. Job well done. என்னுடைய role, I love doing it actually. மிச்சம் இருக்கிறவங்க, the Vaibhav, the music, I listened to it only this morning and it's fantastic. I love it. The choreography has also been very well done. Thank you so much. பேசிட்டே இருப்பேன், அதனால பரவாயில்ல. Thank you very much.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் இந்த படத்தை பொறுத்த மட்டும் வந்து ஃபர்ஸ்ட் thanks வந்து ஒரு சர்ப்ரைஸான விஷயம் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ். என்னன்னா எனக்கு பேசுன சம்பளத்தை விட அதிகமாக போட்டாங்க. ஆமா, நிஜமா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒரு லட்சம். அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு எதுக்குடா கூட சம்பளம் வந்துச்சு, எதுக்குன்னு தெரியல, நம்ம என்ன பேசணும் என்ன வாங்கணும்னு தெரியல, சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வேணும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணி, அண்ணே ஒரு லட்ச ரூபா ஆமா வந்திருக்கு, என்ன செய்ய திருப்பி அனுப்புங்கன்னாரு. திருப்பி அனுப்பிச்சிட்டேன். ரெண்டு பேருமே ஒழுங்கா நாகரிகமா நடந்துக்கிட்டோம். ஸோ பேசின சம்பளம் வராதது ஒரு போராட்டம், அது வந்து குறையா சொல்லலை, பேசுனதை விட கொடுத்து அதிகமாக கொடுத்து திருப்பி வாங்கிட்டதுல ஒரு நாகரிகம் இந்த கம்பெனியில் இருக்குங்கிறதுக்கு சார் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இது தொடரணும், நிறைய நீங்க படம் பண்ணணும். இந்த நாகரிகத்தை எல்லாருக்கும் நான் அனுபவிச்ச மாதிரி கூட கொடுக்க வேண்டாம்.
நம்ம மனோபாலா உயிரோட இருக்க போய் எப்போது ஃபோன் பண்ணா சொல்லுவார், டே நம்மளாம் இப்போ பேச ஆரம்பிச்சோம்னாடா நிறைய ஃபிளாஷ்பேக் பேச வேண்டியிருக்கு, ரொம்ப நாள் உயிரோட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கிளம்பிட்டார். இப்போ இந்த படத்துல டைரக்டர் ராஜேஸ்வர் சார் சன்னோட பையன் தான் டைரக்டர். கடலோர கவிதைகள்னு சத்யராஜ் சார், பாரதிராஜா சார் டைரக்ஷன்ல ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து பிசி சார் கூட சேர்ந்து நிறைய ஆங்கிலம் பேசுகின்ற எழுத்தாளர்கள் வந்த காலம். அப்ப சோமசுந்தரேஸ்வர் அப்படின்னு ஒருத்தரை வந்து எங்களுக்கு அறிமுகமானாங்க பாரதிராஜா சார் ஆஃபீஸ்ல. நிறைய ஆங்கில கதைகளை பத்தி, ஆங்கில ப்ரோவர்ஸ் பத்தி நிறைய சொல்லுவாரு. அப்புறம் கடலோர கவிதைகள் அவர் தான் கதை சொல்லி ஓகே பண்ணி விசாகப்பட்டினம் ஷூட்டிங்ல இருக்கும்போது திடீர்னு ராஜேஸ்வர் சார் வரல. என்னன்னா இல்லை அவருக்கு பையன் பிறந்திருக்கான், அதனால அவர் வரலன்னு. அந்த பிறந்த பையன் அந்த படத்தோட டைரக்டர். இப்போ பிளாஷ்பேக் எவ்வளவு லென்த்தா இருக்குன்னு பாருங்க. அவர் கூட என்ன டைரக்டர், இன்னொரு டைரக்டர் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு சின்ன பிட்டு கேரக்டர் கொடுத்தாங்க. நீங்க படம் பார்த்தா தெரியும் ஏன் எனக்கு பிட்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு. இன்னொரு ஆச்சரியம், பொறாம, மகிழ்ச்சி வந்து ஆனந்த anandraj சாருக்கு வந்து தொந்தி இருக்கு. அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா ஃபிட்டா வச்சுக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு தொந்தியை பார்த்தோன்னா அப்பா வாடி மவனே வா தொங்கட்டும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் பார்த்ததுல இருந்து அப்படியே பெர்ஃபெக்ட் ஃபிட்ல இருப்பாரு. இன்னைக்கு பார்த்தோன்னே வயிறை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம கம்மியாக்கிட்டோம், அவர் வளர்த்துட்டாரு. ஜான் விஜய் ரவி, நம்மளுடைய காம்பினேஷன் வந்து ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல் காம்பினேஷனா வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் அந்த காம்பினேஷன் அமையணும்னு நினைக்கிறேன். ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞனாக நான் சந்திச்ச இமான் இன்னைக்கு வளர்ந்து நின்று பறந்து ஒளி வீசுற நடத்துல இருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி, இன்னும் நீங்க வளரணும். அஜய் டான்ஸ் மாஸ்டர் அஜய் வந்து எங்களுக்கு சென்னை இருபத்தி எட்டுல இருந்து அப்படியே கூடவே வளர்ந்துருக்காரு. ஹீரோ வந்து ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி நம்புவார், ஆனா நம்பாதீங்க, பயங்கரமான சேட்டைக்காரன், பெரிய சேட்டை. சிக்ஸர் ஒரு படம் ரெண்டு பேரும் நடிச்சாங்க. ரொம்ப பெருசா எதிர்பார்த்தேன் அந்த படம் ஓடுன்னு. ரொம்ப அருமையா அதுல ஒரு இன்டென்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படி. அது இந்த படத்துல அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாட்டு பாட்டும் சரி, கோரியோகிராஃபும் சரி, போட்டோகிராஃபியும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு. எடிட்டர், ஸ்டன் மாஸ்டர், ஆத்தாடி கிங்ஸ்லி பேசலைன்னா எப்படி அவர் வாட்டில் ஏதாவது அடுத்த படத்துல நம்மளை போட விடான்னு சொல்லுவார். ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? புது மாப்பிள்ள, இப்போ ஏதாவது விசேஷம் சரி சொல்லுங்க டக்குன்னு அடுத்து கேட்க கட் பண்ணலாம். எல்லாரும் பாடலாசிரியர் எல்லாருக்கும் நன்றி. ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்கீங்க படத்துல பாக்குறீங்கம்மா, சோ ஸ்வீட். என்ன அதை சொல்லாம இப்படி தேவராஜ் இதை கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கங்க. ரைட், ஓகே, thank எல்லாருக்கும் நன்றி. என்னன்னா இப்போ இந்த புது படங்கள், புது ப்ரொடக்ஷன் ஹவுசஸ், புது டைரக்டர்களுக்கு வந்து இப்போ வந்து எதனா ஒரு கல்ச்சர் வந்துருச்சுன்னா சினிமாவுக்கு முதல்ல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்கோ அந்த சினிமாவுக்குள்ள எந்த துறை சேரா இருந்தாலும் யாராவது ஒருத்தனை பழகணும். ஏன்னா மெட்ராஸ்ல நான் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். அதுக்கப்புறமா ஆளுகளை பழகி யார்ட்டையாவது ஒருத்தர் அசிஸ்டண்டா சேர்ந்துருன்னு சொல்லி போராடி அப்புறம் உள்ள வந்தோம். இப்போ எப்படின்னா நேரா சினிமாவை கேவலமா காரி துப்புறது, அவங்கள கூப்பிட்டு சினிமா வாரி அணைச்சிக்குது. இப்ப அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அது மாதிரி இருக்கிற என்னன்னா முதலீடு போறவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த இந்த வந்து புதுசா சினிமாவுக்கு வர்றோம்ன்ற பேரால, சினிமாவை கழுவி ஊத்துறோம், ஜாலி ஃபன்னுங்கிற பேரால படத்தை பார்த்துட்டு பிடிச்சே ஆகணும், படத்தை பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. ஆனா ஒரு படத்தை வளர்ற குழந்தைய வந்து இது விளங்காது, நல்லா இருக்காதுன்னு சொல்றது எப்படி கஷ்டமோ அது மாதிரி இருக்கு. அதை நீங்க ஊடகவாதிகள் கொஞ்சம் அதை வந்து எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் சினிமாவை சார்ந்து இருக்கக்கூடியவங்கனால இந்த வேண்டுகோளை உங்கள்ட்ட வைக்கிறேன். வந்தோன்னா படம் ரிலீஸ் எந்த படமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் ஒண்ணு வேலைக்கு ஆகாது. என்னடா தேட்டர் பாதி படம் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கழுத்து குழந்தைய கழுத்து பிடிச்சி தெரிகிற மாதிரி இல்லையா? இது இந்த நம்பி இருக்கிற பல குடும்பங்களின் சார்பாக உணர்வுபூர்வமாகவும் உழைப்பு உழைப்பு நல்ல சின்சியரா உழைக்கிறோன்ற சார்பாகவும் உங்கள் மூலமா இதை வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் உங்களோட விமர்சனங்களை, இந்த படம் நல்லா இருந்தா எழுதுங்க, இல்ல அந்த மாதிரி படங்களை வந்து வர்ற படங்களை வந்து போட்டு படுத்திடுறாங்க, அதை கொஞ்சம் நீங்க வந்து அதை வந்து வேற ஒரு கோணத்துல அணுகுனீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, நிறைய டைரக்டர்ஸ் வருவாங்க, நிறைய புதிய படங்கள் உருவாகும், புதிய புதிய சிந்தனைகள் அடுத்தடுத்த தலைமுறை வரும்போது தான் வேற வேற ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வீரமான பார்வை வரும். உணர்வுன்றது எல்லாத்தையும் எல்லா காலத்திலும் ஒண்ணுதான் படும். புதிய தலைமுறை வந்து ஒவ்வொரு உணர்வும் எப்படி பறக்கிறான்ற பொறுத்து தான் ஒரு காட்சி ஊடகமா சினிமா மக்களை என்டர்டெயின் பண்ணுது. அதுக்கு வேணும்னு நினைச்சு இங்க எல்லாரும் சார்பாக வேண்டுகோள் வச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கு. டீசர் பார்த்தேன், சாங் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கு. Thank you Vikram bro for making this happen. And Bigg பாஸ்க்கு அப்புறம் uh, நிறைய வாய்ப்புகளுக்கு தேடிட்டு இருக்கும்போது மனோஜை நான் கூப்பிட்டுட்டு இந்த ஒரு வாய்ப்பு இருக்கிற தம்பி பண்ணு அப்படின்னாரு. ஸோ அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, அது என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன். So Vaibhav bro, thank you so much for giving me space. அந்த ஒரு இடம் உங்க பக்கத்துல கொடுத்து ஒரு இது இல்லாம பண்ணதுக்கு. So Bobby sir, thank you so much. Thank you everybody, thank you.
ஒரு பாட்டு வந்து கொரியோகிராஃப் பண்ணும்போது எங்களுக்கு முதல்ல சந்தோஷம் இருந்தால் தான் அது நல்லா வரும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அந்த பாட்டு பார்த்துட்டு எடிட் ரூம்லேயே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. I hope உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா வந்து மியூசிக். மியூசிக் நல்லா இருந்தால் தான் எங்களால் நல்லா கொரியோகிராஃப் பண்ண முடியும். ஸோ இமான் சாரோட அது வந்து தேர்ட் ஃபிலிம். அவர் படத்தில் எல்லாமே வந்து கொரியோகிராஃப் பண்ணும்போது ரொம்ப என்ன சொல்றதுன்னா ஒரு இன்னர் எமோஷன்ஸ் ஃபீலோட தான் வந்து பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் அவரோட பாட்டு எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு நான் இமான் சாருக்கு thanks சொல்லிக்கிறேன், ஏன்னா இப்படி ஒரு பாட்டு எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மியூசிக் கொடுத்ததுக்கு. அப்புறம் my friend Vaibhav sir, thank you. And the directors, thank you so much for the opportunity. இந்த படம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கேன். நான் அதுக்கு ஸ்பாயில் பண்ணிக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்த்தேன். பயங்கரமாக இருந்துச்சு படம். நிறைய சிரித்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் டீம் மாதிரியே இருந்துச்சு இந்த படம். ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ண படத்தை. சிரிச்சேன். ஐ மீன் அந்த இந்த சீக்வன்ஸ்லாம் வந்து சாங் எடுக்கும் போது சில இடத்துலலாம் வந்து பயங்கரமாக ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ படம் உங்களுக்கு வந்து பயங்கர பேக்டாக இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் ரெண்டரை மணி நேரம்.
எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you all.
அவங்க ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகுது சார், நல்லா இருக்கு, நல்ல படம். ரெண்டாவது படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர், அடுத்த படம் அருண் விஜய் இல்லை சார். இதுமாதிரி நிறைய படம் இருக்குது சார். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், இமான் சார், இமான் சார் பற்றி சொல்லணும்னா நேஷனல் அவார்டு வின்னர். இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம் இல்லை சார். பகா நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்து பயந்துருப்போம். anandraj sir அவர் கூடயே நம்ம நிற்கிறோம், நம்ம நடக்கிறோம், அதுவே பெரிய விஷயம். சின்ன விஷயமா இருந்தாலும் நல்லா காமெடி பயங்கரமா இருக்கும். இல்லை இல்லை சார், அவங்க தான் கேட்கறது, வேற என்ன பண்றது? Athulya madam heroine, sweet and simple. மற்றபடி வேற விஷயம் பேசணும்னா வைபவ் வந்து பேசுவாப்புல. ஆனா ilavarasu சார் சொன்ன மாதிரி வைபவ்லாம் சாதாரண ஆள் இல்லை, சிம்பிளா இருப்பாப்புல, சைலண்டா, ஆனா பயங்கரமான ஆளு. இல்லை சார்? ஒண்ணு சார், நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்ல. ilavarasu சார் அவரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப சீனியர். உண்மை சார், அதானே உண்மை.
anandraj சார் உங்களை என்னைய ஒரு மாதிரி.
ரொம்ப சீனியர் அவரு. ஆக்சுவலி நான் ஏதாவது நான் ஒரு படம் டாக்டர் படம் பண்ணியிருக்கேன், ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பேன். அவர் எப்படி பண்ணணுன்றது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதை எப்படி பண்ணுன்னு சொல்லுவார். Very good senior. இல்லை இல்லை சார், உண்மையை தான் சொன்னேன். டைரக்டர் விக்ரம் சார் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே தெரியும் சார் இந்த படம் பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு. சில டைலாக்லாம் படித்தேன் நான், பய சூப்பராக இருந்தது. ஆனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை அஜய் சிம்பிளான மூமெண்ட்டை போட்டு கொரியோகிராஃபி முடிச்சுட்டு ஈஸியாக.
என்ன நேயர்களே, வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.